நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் சுற்றுவட்டார பகுதியில் பெய்து வரும் தொடர் மழையால் பல ஏக்கரில் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்கதிர்கள் தரையில் சாய்ந்து வீணானது. நெல்லை மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழை காரணமாக தொடர்ச்சியாக மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் அம்பாசமுத்திரம் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழையால் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்கதிர்கள் தண்ணீரில் மூழ்கியதால் விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக கடனாநதி பாசனத்திற்கு உட்பட்ட மன்னார்கோயில், வாகைக்குளம், காக்கநல்லூர் ஆகிய பகுதிகளில் சுமார் 300 ஏக்கர் பரப்பளவில் விவசாயிகள் நெல் பயிரிட்டிருந்தனர். இந்த நெற்கதிர்கள் 3 மாதம் விளைச்சலுக்கு பின் தற்போது அறுவடைக்கு தயாராக இருந்த நிலையில் கடந்த ஒரு வாரமாக மழை பெய்து வருவதால் வயலில் தண்ணீர் தேங்கியது. இதன் காரணமாக சுமார் ஆடுதுறை 45 ரக நெற்கதிர்கள் தரையில் சாய்ந்து அறுவடை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் கருத்து தெரிவிக்கின்றனர். ஏக்கருக்கு சுமார் 25,000 ரூபாய் வரை செலவு செய்த நிலையில் அறுவடை பாதிக்கப்பட்டுள்ளதால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் தாலுகா மன்னார் கிராமத்துலேருந்து பேசுகிறேன். கடனாநதி பாசனத்துலேருந்து ஒரு 300 ஏக்கருக்கு மேலே நாங்கள் விவசாயம் செய்து வருகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விளைஞ்சிட்டு 45 TPS 5 இந்த மாதிரியெல்லாம் நாங்கள் நட்டிருக்கோம். மழை 3 நாளாக பேஞ்சு இன்னும் வெறிக்கல, மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. 45 முளை சாஞ்சு அதுக்கு மேலே தண்ணின்னு முளைச்சி இன்றைக்கி குருணிக்கு 2000 வீதம் செலவு பண்ணியிருக்கோம். ஏக்கருக்கு 25,000 எங்களுக்கு செலவாயிட்டு. இதை நாங்கள் இன்னும் இப்போ அறுக்கிறதுக்கு மழை வரிச்சா தான் அறுக்க முடியும். அறுவடை இயந்திரம் வேறு இல்லை எங்களுக்கு அறுக்கிறதுக்கு. அதுக்கு நீங்கள் எல்லாம் இப்போ கேட்டு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
எப்போவுமே அறுவடை இயந்திரம் இந்த டயத்தில் வருமா?
இந்த டைம் கொஞ்சம் தட்டுப்பாடாக தான் இருக்கும் சம்பா டயத்தில்.
அதிகாரிகள் யாரும் இந்த
அதிகாரிகள் வந்துட்டு பார்த்துட்டு போயிருக்காங்க. அவங்க வந்து பார்த்துட்டு 30% இந்த மாதிரி இருக்குன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. அவங்ககிட்ட போய் கேட்கணும்.
நிவாரணம் தரேன்ட்டு இருந்தாங்க.
நிவாரணம் ஒன்றும் சொல்லலை, பார்த்துட்டு மட்டும் போயிருக்காங்க வயலை.
இது வாறுகால்லாம் இல்லாததான் காரணமா?
இல்லை, வாறுகால் வந்து தூர்வாரி இருக்காங்கன்னா மழை இப்போ 3 நாளாக மழை இன்னும் வெறிக்கலெல்லாம் பேஞ்சிக்கிட்டே இருக்குல்ல. அதனால் இது விளைஞ்ச பயிர் நம்ம அறுக்கக்கூடிய டயத்தில் மழை பெய்யும்போது கஷ்டம் நஷ்டமாக தானே ஆகும்.